உங்கள் ஊரில் எல்லை தெய்வம் கண்டிப்பாக இருக்கும். அந்த எல்லை தெய்வத்தின் ஒரு பிடி மண், கைப்பிடி மண் எடுத்துகிட்டு வந்து எனக்கு குலதெய்வமே தெரியலன்னு சொல்லக்கூடியவங்க இந்த தீபத்தை போடுறதுனால அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவை உங்களுக்கு கொடுக்கறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். குல தெய்வத்தை தெரிந்து கொள்வது எப்படி? ஒருவேளை எங்களுக்கு குலதெய்வம் தெரியல, நாங்கள் எங்களுடைய குலதெய்வத்துக்கு வழிபாடுகள் எப்படி செய்வது எளிய முறையில், அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதாவது குலதெய்வம் சில பேரை கேட்டால் எனக்கு வந்து சிவபெருமான் குலதெய்வம், எனக்கு விஷ்ணு குலதெய்வம் அப்படின்னு, முருகர் குலதெய்வம் இப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும், அது வைணவங்களாக இருந்தாலும் இல்லை மற்றவங்களாக இருந்தாலும், குலதெய்வம் என்பது வந்து ஆணாக கிடையாது, பெண் தான் குலதெய்வம். குலத்தை காக்கக்கூடியவள் பெண், பெண் தெய்வம் தான் குலதெய்வம். ஆண் தெய்வம் குலசாமி. அப்படி இருக்கும்போது சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு தலைமுறைக்கு குலதெய்வமே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் குலதெய்வம் எனக்கு வந்து ஆலயத்துக்கு வந்து போக முடியல அப்படின்றவங்களும் இருக்காங்க. அப்படி குலதெய்வ ஆலயம் தூரமாக இருக்கக்கூடியவங்களும் சரி, இல்லை குலதெய்வமே எனக்கு தெரியலன்றவங்களுக்காக தான் இந்த பதிவு. ஒரு அஷ்டலட்சுமி சொம்பு ஒன்று வாங்கிக்கோங்க. பித்தளை சொம்பாக இருக்கணும், இல்லை அப்படின்னா செப்பு சொம்பாக இருக்கணும். இந்த இரண்டு சொம்பில் ஏதாவது அஷ்டலட்சுமி போட்ட மாதிரி உள்ள சொம்பை ஒன்று வாங்கிக்கோங்க. அந்த சொம்பில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது வந்து பிரம்மதானியம் என்னக்கூடிய நெல், கொஞ்சமாக நவதானியம், அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா jathikai ஒன்பது, மாசிக்காய் வந்து ஒன்பது, விரல் மஞ்சள் ஒன்பது, குண்டு மஞ்சள் ஒன்பது, கஸ்தூரி மஞ்சள் ஒன்பது, இதை போட்டுட்டு ஐம்பத்தி ஒரு ரூபா பணத்தை காணிக்கையாக அது உள்ளே வைத்து உங்களுடைய எல்ல தெய்வத்தின் பிடி மண், உங்கள் ஊரில் எல்ல தெய்வம் கண்டிப்பாக இருக்கும். அந்த எல்ல தெய்வத்தின் ஒரு பிடி மண், கைப்பிடி மண் எடுத்துகிட்டு வந்து அதை என்ன பண்ணணும் அப்படின்னா இதை கலசத்தில் போட்டுடணும். போட்டுட்டு அதற்கு மேலே அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மாயலை வைத்து அதற்கு மேலே தேங்காய் வைத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சந்தன குங்குமங்கள் வைத்து அந்த இடத்துல தொடர்ந்த மாதிரி நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் வந்து வேப்ப எண்ணெயால் அந்த இடத்துல விளக்கு போடணும். இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து விளக்கு போடுவதனால தூரமாக இருக்குது, நாங்கள் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் போவோம், சில நேரம் வந்து எங்களால் போக முடியல என்னக்கூடியவங்க கவலையே பட வேண்டிய அவசியம் கிடையாது.
உங்களுக்கு அந்த குலதெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக இருந்த இடத்துல இருந்தே கிடைச்சிடும். எனக்கு குலதெய்வமே தெரியலன்னு சொல்லக்கூடியவங்க இந்த தீபத்தை போடுறதுனால கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த குலதெய்வம் இருக்கக்கூடிய இடம் யார் மூலியமாக மூணு தலைமுறையே நீங்க வழிபாடு பண்ணாம இருந்தா கூட உங்களுக்கு யார் மூலியமாக அந்த குலதெய்வம் இருக்கக்கூடிய இடம் தெரிஞ்சிரும். இல்லை உங்க கனவுலையாத அந்த தெய்வம் வந்து அதை சொல்லும். சொல்லும்போது உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். சரி, குலதெய்வம் எங்களுக்கு வந்து அனுகூலம் கிடைச்சிருச்சா அப்படின்னா இந்த தீபத்தை நீங்க பொருத்த ஆரம்பிச்ச நாற்பத்தெட்டாவது நாள் உங்க இல்லத்துல சுபகாரியங்கள், மங்கள செய்திகள், நல்ல ஒரு காரியங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். அப்படி கிடைக்கும் போது நீங்க உணர்ந்துருங்க, கண்டிப்பாக குலதெய்வம் சந்தோஷப்பட்டு உங்களுக்கு அனுகூலமான பலனை தருது அப்படின்னு. ஏன்னா இந்த தன்மை பண்ணும்போது அந்த குலதெய்வத்துக்கு வேண்டிய ஒரு விஷயங்கள் அந்த இடத்துல வந்து உக்காஞ்சு அந்த தீபத்தை போடும்போது கண்டிப்பாக குலதெய்வத்தின் அருளை பரிபூர்ணமா பெறலாம். தெரியாதவங்களுக்கு அந்த குலதெய்வம் தெரிய ஆரம்பிச்சிரும். இந்த முறையை கண்டிப்பா செய்யுங்க, குலதெய்வத்தின் அருளை பரிபூர்ணமா பெறுங்க. ஜெய் சாய்ராம்.